Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உளுந்தூர்பேட்டையில் நூற்றி இருபத்தாறு அடி அதிமுக கொடி கம்பம் அது சாய்ந்து விழுந்துருச்சு. அதிர்ஷ்டவசமாக எந்த விதமான பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படலை அப்படின்றாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கொடி கம்பம் இந்த பிரம்மாண்டம்ன்ற மாயையில் எல்லாம் மாட்டிக்கிட்டு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால இவ்வளோ கலைபரங்கள் நடக்குதா?
அதாவது இது அதிமுக மட்டுமல்ல, இது எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்தே நான் பதில் சொல்கிறேன். இப்போ நூற்றி இருபத்தி ஆறு அடி உயர கொடிக்கம்பம் உளுந்தூர்பேட்டையில் விழுந்திருக்கு. அந்த நேரத்தில் மழை, அதனால் ச அந்த பக்கம் சாலையில் வாகனங்கள் எதுவும் போகல. ஒருவேளை அந்த கொடிக்கம்பம் வந்து வேறு பக்கம் விழுந்திருந்தால், ஒருவேளை வீடுகள் இருக்கிற பக்கம் விழுந்திருந்தால் கண்டிப்பாக உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். சாலை பக்கம் விழுந்தது, சரி, சாலை பக்கத்துலேயும் வாகனங்கள் போயிருந்தால், பஸ் போயிருந்தால், கார் போயிருந்தால் நிச்சயமாக உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும். இப்போது இது அதிமுக மட்டுமல்ல, திமுகவும் இத்தனை அடி உயர கம்பம்லாம் வைக்கிறது. பல ஊரில் நூறு அடிக்கு மேலே கொடி கம்பம் வைக்கிற கட்சிகள் ரெண்டு கட்சிகள், ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. இப்போ விழுந்திருக்கிறது அதிமுகவோட கொடி கம்பம். எனவே நீங்கள் ஒரு வழக்கமாக கொடி கம்பம் பத்து அடி பதினஞ்சு அடி அவ்வளோதான் வைக்கணும். அதுக்கு ஒரு கான்கிரீட் பீடம், அது ஒரு ரெண்டு மூணு அடி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு பத்து அடி, அதுவே போதும். நீங்கள் நூற்றி இருபத்தி ஆறு அடி உயர கொடிக்கம்பம் வைத்து என்ன பறைசாற்ற வேண்டி இருக்கிறது? நான் எல்லாம் பொதுவாக கேட்குறேன். இன்னும் சொல்ல போனால் திருமாவளவனுடைய அறுபதாவது பிறந்தநாள் இப்போ எல்லா இடத்துலையும் ஏற்கனவே வச்ச கொடிக்கம்பத்தை அறுபது அடி உயர கொடிக்கம்பமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து கொடிக்கம்பத்தை அகற்றுங்கன்னு ஹைகோர்ட்டில் கேஸ் இருக்குது, அகற்றுவதற்கு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. அப்போது ஆளுங்கட்சி திமுகவும் நூறு அடி, நூற்றி பத்து அடி, நூற்றி இருபது அடின்ற இந்த கொடிக்கம்ப கான்செப்டை முதல்ல தடுத்து நிறுத்தணும். முதல்ல எல்லா கட்சிகளுக்கும் முன்மாதிரியாக ஆளுங்கட்சி வழங்க வேண்டும். திமுக எல்லா இடத்திலும் இருக்கிற கொடி கம்பத்தை அந்த சைஸை குறைக்கணும். பதினஞ்சு அடி இருபது அடி போதுன்ற முடிவுக்கு திமுக முதலில் வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வந்தால் தான் அதிமுக மாறும். அதிமுக சொன்ன எங்களை மட்டும் மாற்றாதீங்க, நாங்கள் எதிர்கட்சி அப்படின்வாங்க. அதனால் இப்போ இதனால் பல கட்சிகள், பெரிய மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி இருபது அடிக்கு மேலே போகிறதே இல்லை. இப்போ இதை பார்த்து விட்டு
நீங்கள் தமிழக வெற்றி கழகம் இரண்டாவது மாநாடு நடத்தும் போது அந்த இடத்துல பெருசாக வச்சு, அப்போ மக்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, அதனால கார் மட்டும் ஒன்று டேமேஜ் ஆச்சு.
ஆமாம்,
இல்லைன்னா அதோடைய நிலைமை என்ன இருக்குது? அதனால் இப்போ மாநாடு நடத்தக்கூடிய இடங்கள் இந்த இந்த பிரம்மாண்டம்ன்ற அந்த மாயைக்குள்ளே ஏன் சிக்கி தவிக்கிறாங்களான்றது தான்.
இல்லை இந்த பிரம்மாண்டமே தேவையில்லைங்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா, இது எப்போ இந்த கொடிக்கம்பம் நட்டது பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தனை நாள் ஆச்சு? அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வச்ச கொடிக்கம்பம் கீழே விழுது. அப்போ மதுரை மாநாடாவது அந்த கொடிக்கம்பம் வைக்கும் போதே விழுந்துருச்சு. நான் என்ன கேட்குறேன், இத்தனை அடி உயர கொடிக்கம்பம் தேவையில்லை, அது கார் டேமேஜ் ஆச்சு. நான் என்ன சொல்கிறேன், எல்லா கட்சிகளும்
மக்களுக்கு நல்லது செஞ்சாலே அவங்க மனசில் உங்கள் கொடி பறக்க போகுது.
அவ்வளோதான்.
எதுக்கு இதுக்கு வந்து அவ்வளோ பெரிய
கொடிக்கம்பத்தின் உயரம் வந்து நீங்கள் உயர்த்த உயர்த்த ஒன்றும் நடக்க போகிறதில்ல. மக்களுக்கு நல்லது செய்யுங்க. கரெக்டாக சொன்னீங்க.
இப்போ இந்த கட் அவுட் கலாச்சாரம் அதுவும் பிரச்சனையாச்சு. நம்ம சென்னையில் ஒரு பெண் சாலை விபத்தில் அந்த கட் அவுட் விழுந்து இறந்து போனது. இப்போ இந்த தவெக பிரச்சார கூட்டத்தில் கூட கரூரில் அவ்வளோ கட் அவுட் வைக்கிறாங்க. இந்த கட் அவுட்டு, இந்த பிரம்மாண்ட கொடிக்கம்பம் கருணாநிதி ஆட்சியில் எப்படி வந்து சாலை பெயர்களில் ஜாதி பெயர்கள்லாம் இருந்து நீக்கினாங்களோ, போக்குவரத்து கழகத்துக்கு ஒவ்வொரு தலைவர்கள் பேர் வைக்கணும்னு கோரிக்கை மனுக்களோடு அலைந்ததை ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாங்களோ, அந்த மாதிரி இந்த பிரம்மாண்ட கொடிக்கம்பம், இந்த கட் அவுட்டுக்கு, இந்த ரோட் ஷோ, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இது இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு அரசாங்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தவெக வழக்கு விவகாரத்தில் மதுரை ஹைகோர்ட்டில் சொல்லிட்டுருக்காங்க, நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை இந்த இரண்டிலும் கூட்டம், பொதுக்கூட்டம், பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு போட்டாங்க. இப்போ edappadi பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் பிரச்சாரம் நிச்சயமாக மாறும். கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து ஒரு இப்போ ரோட் ஷோலாம் நடத்த முடியாது, ரோட்டில் வந்து பேச முடியாது.
மாறும் இல்லை, அவர் ஒரு பெரிய கட்சியோடைய தலைவர், ஆளுங்கட்சியாக இருந்தவங்க இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்காங்க. நீதிமன்றத்தில் சொன்னதுக்கப்புறம் அவங்களே அதை நிறுத்திக்கிறது தானே முறையாக இருக்கும்.
அதுதான் முறை மாற்ற போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொது இடம், மைதானம், அங்கே வந்து பஸ்ஸை நிறுத்தி கூட ஏறி பேசிக்கலாம். அதனால் இனிமேல் வந்து ரோட்டில் நிறுத்திக்கிட்டு இந்த பேசுகிற காட்சி முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். குறிப்பாக ஆளுங்கட்சி முன்னெடுக்கணும் இதை. இவருக்கு இப்போ வந்து சிஎம் போயிருக்கார் ராம்நாட்டில், பேசலை. இதே மாதிரி எந்த ஊருக்கு போனாலும் ரோட் ஷோ நடத்தவே கூடாது. இப்போ சிஎம் நடந்து போனால் இவ்வளோ போலீஸ் போடுறாங்க, எங்களுக்கும் போலீஸ் கொடுங்கன்னு நாளைக்கு அவங்களும் கோர்ட்டுக்கு போவாங்க. அதனால் இதெல்லாம் வேண்டாம். பொது இடத்துல சந்திங்க, பேசுங்க, பிரச்சாரம் பண்ணுங்கள். இல்லை ஒரு அரங்குக்குள் மக்களை சந்தித்து உரையாடுங்கள், தப்பே கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்வுகளை மாற்றி அமைப்பது தான் நல்லது.
கரூர் விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர் தான் இந்த தீர்ப்பை கொடுத்திருந்தார். அதிரடியாக ஒரு கேள்விகள்லாம் கேட்டிருந்தார். ஆனால் செந்தில்குமார் கேள்வி கேட்டதுதால் இன்றைக்கி தாவேக்காவினர், தவெக ஆதரவினர் என ஒரு தரப்பு கடுமையாக சோசியல் மீடியாவில் அவரை ட்ரோல் பண்ணுறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, செந்தில்குமார் ஒரு திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வராங்க. அதனால தான் அவர் இப்படி கேள்வி கேட்குறாரா அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம், எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் கிளப்பக்கூடிய விஷயங்களில் நீதிமன்றமும் தப்ப முடியாது. ஆனால் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுக்காகவே அந்த கேள்வியில் வந்து நியாயம் இல்லை அப்படின்றது மாதிரி எடுத்துக்கொள்ள முடியுமா?
அவர் ஒரு நீதிபதி, வழக்கு அவர்கிட்ட போகுது.
அவர் வந்து நீதிபதியாக பேசுவதற்கு முன்னாடி ஒரு வார்த்தை பதிவு செய்வார். ஒரு மனிதனாக இந்த இறப்புக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பார். இந்த செய்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அவர் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் இந்த வழக்கை பற்றி பேசவே கூடாதா? வழக்கு அவர்கிட்ட வந்தாக்கா இல்லை இல்லை நான் வந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவர், அதனால் வந்து இந்த வழக்கை நான் வந்து விசாரிக்கக்கூடாது.
இல்லை, திமுக திமுக குடும்பத்தை சேர்ந்தவனா இப்போ அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ யாராவது திமுகவையோ இல்லை அண்ணா திமுகவிலையோ இருந்தாங்கன்னா இவர்கிட்ட அனுமதி பெற்றுக்கிட்ட நான் திமுகவில் இருக்கோம் அண்ணா திமுகவில் இருக்கோம்னு கேட்டுட்டு குடும்ப உறுப்பினர் யாரும் போக போகிறதில்ல.
இல்லை, நீங்கள் காரண காரியம் கற்பித்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இவர் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்கலாம்? எங்கள் தலைவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னு இவர் இவர்கிட்ட சர்டிஃபிகேட் கேட்டாங்களா? இவர்கிட்ட என்ன கேஸ் போச்சு, அந்த கேஸுக்கு தானே பதில் சொல்லணும். இப்படிலாம் கூட விவாதங்கள் வருகின்றன. அதாவது அந்த ஹிட் அண்ட் ரன் எப்படி போட முடியும், இதெல்லாம் கூட கேட்குறாங்க. ஒரு வழக்குன்னு வந்தால் நீதிபதிக்கு எந்த இடத்துல வேணாலும் விசாரிக்கலாம். எத்தனை வழக்குகளில் போலீஸுக்கு உத்தரவிட்டு நீங்கள் வழக்கை விசாரிங்க, வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு எத்தனை கேஸில் போட்டிருக்காங்க நீதிபதிகள். அந்த வழக்கெல்லாம் இப்படி யாராவது கேள்வி கேட்டாங்களா? அதாவது ஒரு குறைந்தபட்சம், அதாவது வழக்கு என்ன, அதோட தன்மை என்ன என்பதை தாண்டி பல நேரங்களில் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். கருத்துக்கள் மட்டுமல்ல, இந்த மாதிரி இடங்களில் போலீஸார் மௌனமாக இருந்திருக்கு என்று போலீஸும் குட்டு குட்டியிருக்காரு. ஒரு aadhavarjun போட் டெலீட் பண்ணார், என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்குறாரு. அப்போது நீதிபதி வந்து இல்லை இல்லை இப்படி ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, அதை தாண்டி உரிமை இருக்குது என்பதை அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
சில மாதங்களுக்கு முன்னாடி அடையாறில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போ நீதிபதி வந்து அடையாறில் ஏன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுன்னு தலைமைச் செயலாளர் வரணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதுக்கு யாரும் புகார் அளிக்கலையே, அடையாறு பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதனால் விசாரிங்கன்னு சொல்லலையே. அப்போ ஒரு நீதிபதி எடுத்து தலைமைச் செயலாளரை கூப்பிட்றாரு, ஏன் போக்குவரத்து நெரிசல்னா அன்னைக்கு யாராவது அன்னைக்கு அந்த தீர் நீதிபதி கேட்டதை எல்லாரும் கொண்டாடினாங்கல்ல.
ஆமாம், அதாவது தங்களுக்கு வசதியாக இருந்தால் நீதிபதியை கொண்டாடுவது, தங்களுக்கு வந்து ஐயோ இதனோட சிக்கலாக இருக்குன்னா ஒரு நீதிபதி விமர்சிப்பது. அதாவது இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு விஷயத்துக்கும் உள்நோக்கம் நீங்கள் கற்பித்து கொண்டிருந்தால் விளைவு எப்படி வரும்னா, கடந்த வார ஜூனியர் இதழில் அட்டைப்படம் போடவில்லை யார் vijay பற்றி, அவங்க அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்கள் படத்தை போட்டாங்க. அது ஒரு ஜேர்னலிசம். ஆனால் அது கடுமையான விமர்சனம் எழுந்தது. ஏன் vijay படத்தை நீங்கள் போடல ஜூனியருடன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த இதழில் vijayக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. அப்போது நீங்கள் சமூக வலைதளங்களில் ஒரு பதிவிட்டால், ஒரு அழுத்தம் கொடுத்தால் அதற்கான எதிர்விளைவு வருகிறது. அப்போது நீதிபதி கேட்டதால் மட்டுமல்ல, நீதிபதி வந்து பல்வேறு கோணங்களில் அவர் பேசியிருக்கிறார். நீங்கள் இதில் முக்கியமான விஷயம், இப்போ ஜூனியர் எழுத்து இப்படி போட்டிங்களே, அவருடைய எதிர் விளைவு எப்படின்னா, ரெண்டு விஷயம் எனக்கு படித்தது ரொம்ப பிடிச்சது. இந்த கடிதம் எழுதியிருக்காங்க, ஏன் ஓடி ஒளிகிறீர்கள் vijay, அதை கடுமையாக எழுதியிருக்காங்க. கடந்த வாரம் விபத்து நடந்தது, இவ்வளோ பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு அட்டைப்படம் போடவில்லை என்ற குற்றச்சாட்டுக்காகவே இந்த இதழில் அட்டைப்படம், அதில் கடும் விமர்சனம். அதிலெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதில் பிடிச்ச ரெண்டு பாரா நான் படிக்கணும், மக்களுக்கு போய் சேரணும். உங்களை எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்கின்ற ஒரே ஆசையோடு கரூரில் கூடியிருந்த அப்பாவிகளில் நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் உடல் நசுங்கி மூச்சு திணறி இறந்து போயிருக்கிறார்கள். அந்த இரவில் உங்களால் மட்டும் எப்படி அவசரமாக சென்னைக்கு ஓடி போக முடிந்தது vijay? உங்களின் வீக வகுப்பாளர்களின் பேச்சை கேட்டு சென்னைக்கு ஓடினீர்கள். எந்திரன் படத்தில் சிட்டி அந்த டிவியை போடு என சொன்னதும் டிவியை கீழே போட்டு உடைக்கும் ரோபோவுக்கும் சுய முடிவு எடுக்காத உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது vijay? என்ன அடி! அப்போ எதுக்காக சொல்றாங்க, எதுக்கு பத்திரிகை எழுதுது? இப்போ இதே ஜூனியர் விகடன் தான் vijay கொண்டாடியது. இதே ஜூனியர் விகடன் தான் அவர் வைத்து அம்பேத்கர் நினைவு நாளில் புத்தகம் வெளியிட்டது. அதே பத்திரிகை தான் இப்போ கிழித்து தொங்க போடுகிறது. நீங்கள் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நீங்கள் வந்து அந்த நிகழ்வை பார்த்து பரபரப்போ அல்லது பச்சாதாபமோ அல்லது ஒரு ஏதோ ஒரு நிலைப்பாட்டில் விமர்சிக்க வேண்டியிருக்கிறது பத்திரிகை துறையில். அதுக்கு தான் அடுத்த பேரா, இது ரொம்ப முக்கியம். உண்மை விரைவில் வெளியே வரும். சிஎம் சார், உங்களுக்கு பழிய வாங்க வேண்டும் எனில் என்னை பழி வாங்கல் என்று சினிமாத்தனமாக வீடியோ வெளியிட்டிருக்கிறீர்களே, நாற்பத்தி ஓரு உயிர்களின் மீதான உங்களின் திமுக விசஸ் தவெக என்ற அரசியலை எழுத பார்க்கிறீர்களா? இந்த சூழ்நிலையிலும் உங்கள் மேல் கோபப்படாமல் தங்களை தாங்களே நொந்து கொள்கிறார்கள் கரூர் மக்கள். அவர்களுக்கு இருக்கிற அந்த பெருந்தன்மையில் துளி கூட உங்களுக்கு இல்லாமல் போச்சே ஏன் vijay? அடி மரண அடி. அது மட்டுமல்ல, இன்னொரு படி மேலே போய் கடைசியாக முடிக்கும் போது இப்படி முடிக்கிறாங்க. இவர் சொன்ன வசனம் யாரு? vijay. மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு சேவையாற்று என்று பேரறிஞர் அண்ணாவின் சொற்களை மைக்கில் வாசித்தால் மட்டும் போதாது vijay, செயலிலும் அது பிரதிபலிக்க வேண்டும். கடைசி திருக்குறள், நிலைமக்கள் சால உடைத்தினும் தானே தலைமக்கள் இல்வழி இல் என்ற வள்ளுவன் வாக்கை பொருளோடு திரும்ப திரும்ப படியுங்கள் vijay. இவ்வளோ எழுதியிருக்கு ஜூனியருடன். இதுக்கு உள்நோக்கம் சொல்லுவீங்களா? போன வாரம் சொன்னது தான் இவ்வளோ விளைவு. இப்போ நீதிமன்றம் இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு ஒற்றை வரியில் நீதிபதி செந்தில்குமார் சொல்லியிருக்க முடியும். உடனே தான் சொல்லியிருப்பாங்க, என்னங்க இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லியிருக்காரு நீதிபதி, தள்ளுபடின்னு சொல்லிட்டாரு, அவர் கண்ணில் வேறு எதுவுமே படலையா? இதே கூட்டம் இப்படி பேசும். அதனால் மாறி மாறி பேசலாம். ஒரே விஷயத்தை vijay புரிஞ்சுக்கணும். இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு, நீதிமன்றம் சொன்ன பிறகு, பத்திரிகை எழுதிய பிறகு, குறைந்த பட்சம் ஏதாவது உங்களுக்கு ஒரு சிந்தனை மாற்றம் வந்து, அடடா நம்மளை தான் இவ்வளோ விமர்சிக்கிறார்கள், ஏதோ மாற்றம் வருமா? நீங்கள் இப்போ இன்னும் மூணு வாரம் வரப்போகிறதில்ல. இப்போ நாலாந்தேதி இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம பேசுகிறோம். இந்த வீடியோ நாளைக்கு வரலாம், எடிட் பண்ணி வரத்துக்கு ஒரு நாள் கூட ஆகலாம். ஆனால் இந்த வாரம் போல் அடுத்து பதினொன்றாம் தேதி நீங்கள் போக முடியாது. அடுத்து தீபாவளி இருபது, அதுக்கு முன்ன சனிக்கிழமை பதினெட்டு, தீபாவளிக்கு முந்தி போனாலும் நெரிசல். இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி நீங்கள் போக வாய்ப்பு இருக்கிறது. அன்னைக்காவது ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் பேசுவீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
நியூஸ் எயிட்டீனில் தவெக பாஜகவுடன் செல்கிறது அப்படின்னு ஒரு பிரேக்கிங் போட்டிருக்காங்க. கரூர் சம்பவத்தில் பாஜக தவெகவை பெருமளவுக்கு எதிர்க்காமல் ஒரு சாஃப்டான டீலிங் பண்ணாங்க அப்படின்றதுலேருந்தே ஒரு சமூக வலைதளத்தில் இந்த சந்தேகங்கள் ஏற்பட்டுட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி மீடியாவிலே ஒரு பிரேக்கிங் போடக்கூடிய அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே பாஜக அந்த அணுகுமுறை தாவேக்காவுடன் அப்படி தான் போயிட்டுருக்காங்களா? ஆனால் இந்த பிரேக்கிங் போன அந்த செய்தி டேக் பண்ணி தவெகவில் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் layolamani இது வந்து ஃபேக் அப்படின்னு போட்டு அவர் ஒரு சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கிறார். இப்போ உண்மை என்ன? தாவேக்காவின் செய்தி தொடர்பாளர் அவருக்கு முழுமையாக தகவல் தெரிந்து சொல்கிறாரா, இல்லது செய்தி ஊடகம் இது உண்மையிலேயே நடந்திருக்கின்றது அவங்க ஒரு உண்மையை அறிந்து சொல்கிறார்களா அப்படின்ற ரெண்டு விதமான குழப்பம் மக்களுக்கு இருக்குதுல்ல.
இல்லை, உண்மைதான். layolamani மறுப்பு தெரிவித்திருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் சேனலில் வந்த ஒரு செய்தி வந்து தவறானது அப்படின்னு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். தெரிவிப்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. இந்த கூட்டணி வந்து பாஜக அதிமுக கூட்டணி உருவாகிறது டெல்லியில் மூத்த தலைவர் பேச்சு என்று ஒரு பிரேக்கிங் நியூஸ் நியூஸ் எயிட்டீன் வெளியிடுகிறது. இந்த செய்தியை நம்பாதீங்க. Do not believe false news, do not spread slander, do not trust the news, the talks are happening with இந்த பாரதிய ஜனதா பார்ட்டி அப்படின்னு layolamani போட்டிருக்கார். ஒரு கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மறுத்திருக்கிறார். இதுக்கு மறுத்தீங்கல்ல, மக்கள்கிட்ட சில எண்ணங்கள் இருக்கிறது, இதுக்கெல்லாம் மறுப்பு சொல்வீங்களா? பாஜக வந்து என்னுடைய கொள்கை எதிரி என்று அறிவித்தவர் vijay. அப்படிப்பட்ட தவெக ஒரு கூட்டம் நடத்தி அதில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போகிறார்கள். அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனவுடன் நடந்த சம்பவங்களை நான் தொகுத்து வழங்குறேன். பன்னெண்டு காரணங்கள் இருக்கிறது. layolamani சொன்னது பதிமூணாவது காரணம். இந்த பன்னெண்டு காரணத்தை நம்புறதா, பதிமூணாவது சொன்ன layolamani நம்புறதா என்பது மக்கள் முடிவு செய்யட்டும். இருபத்தி நான்கு மணி நேரம் அந்த சம்பவம் நடந்த உடனே மறுநாள் இந்த பாஜக மாநில தலைவர் nainar நாகேந்திரன் விரைந்து வந்தார் கரூருக்கு. அவர் வந்து பார்த்து ஆறுதல் சொன்னார். அவருடைய கட்சி தலைவர், அது ஆளுங்கட்சியிலிருந்து முதலமைச்சர் மு க stalin செல்கிறார், எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி செல்கிறார். அந்த அடிப்படையில் ஆறுதல் சொல்வதற்கு பாஜகவுடைய மாநில தலைவர் nainar நாகேந்திரன் போனார், மறுக்கவே இல்லை. ஆனால் tamilisaisoundrarajan போகிறார், பொன் ராதாகிருஷ்ணன் போகிறார். nainar நாகேந்திரன் ஒரு காரணம், தப்பு இல்லை. ரெண்டாவது, அதே பாஜகவில் இருக்கிற tamilisaisoundrarajan போய் ஆறுதல் சொல்கிறார். மூன்றாவது, பொன் ராதாகிருஷ்ணன் போகிறார்.
நான்காவது ரொம்ப முக்கியம், இலங்கை சுற்றுப்பயணத்தில் இருக்கிற குடும்பத்தோடு பத்து நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிற அண்ணாமலை அங்கிருந்து அந்த விடுமுறை பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஓடி வருகிறார். நான்காவது காரணம். ஐந்தாவது, அண்ணாமலை போய் அங்கே ஒரு லட்ச ரூபாய் நிதி அறிவிக்கிறார். மாநில தலைவர் nainar நாகேந்திரன் அறிவிக்கல, அகில இந்திய தலைமை பாஜக அறிவிக்கல, அவருடைய மாவட்டம் கரூர். ஆனால் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் யார் வேணாலும் அறிவிக்கலாம். ஆனால் ஹைரார்கி இருக்குது, ஒரு கட்சியினுடைய தலைமை இருக்குது, தலைமை அறிவிக்காமல் இவர் அறிவிக்கிறார்.
கரூர் மாவட்டம் அப்படின்றதுனால அவர் தன்னுடைய பணத்திலிருந்து வழங்குவதாக அந்த அடிப்படையில் அறிவிக்கிறாரான்னு கேட்குறேன்.
ஆனால் உங்களுக்கு ரொம்ப தான் ஆசைங்க, சொந்த பணத்தை நாற்பத்தொரு லட்சம் கொடுப்பாரா?
இல்லை, அவருடைய அவருடைய மாவட்டம் இல்லை இது.
அதுக்கு எப்படி இல்லாமல் நீங்கள் ஆசைப்படுறது? அவர் மாவட்டம் என்பதால் அவர் அறிவிக்கிறார் அப்படி சொல்ல வந்தேன், அவர் பணத்தை அறிவிக்கிறார்னு சொல்ல. ஸோ ஐந்தாவது காரணம், அண்ணாமலை போய் நிவாரண நிதி அறிவித்த உடனே மறுநாள் மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வருகிறார்கள். ஆறாவது காரணம், அன்று இரவே மத்திய பாஜக ஒரு உண்மை கண்டறியும் குழு, ஆறு ஏழு பேர் கொண்ட எம்பிக்கள் குழு அறிவிக்கிறது. சரி, குழு அறிவித்த உடனே வரமாட்டாங்க. ஏழாவது காரணம், அடுத்த நாள் ஏமமாலினி எம்பி தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த உண்மை கண்டறியும் குழு ஓடி வருகிறது, வந்து விசாரணை பண்ணுது. அதுக்கு அண்ணாமலை கூட போகிறார். அதாவது எட்டாவது காரணம், தேசிய எஸ்சி எஸ்டி ஆணையத்தின் தலைவர் வந்து விசாரணை நடத்துகிறார். ஒன்பதாவது, hraja பேட்டி விடுகிறார், vijay வந்து எனக்கு பிடிக்காது, ஆனால் ஒரு தலைவர் ஒரு நடிகர் வந்தால் மக்கள் காத்து கிடப்பது வந்து பெரிய விஷயமா, எம்ஜிஆருக்கு முப்பது மணி நேரம் முப்பத்தஞ்சு மணி நேரம் காத்து இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர் vijay ஆதரவிக்கிறார். உங்கள் போலீஸ் வந்து
முப்பத்தாறு மணி நேரத்தை பெருசாக ஏழு மணி நேரம் பெருசான்ற கணக்கு.
ஆமாம் சரி. பத்தாவது காரணம், நீங்கள் செருப்பு வீச்சு, குடிநீர் பாட்டில் வீச்சு இதெல்லாம் நடந்தது கரூரில் vijay பிரச்சாரத்தில். அதனால் அவருடைய பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது. இருக்கிற ஒய் பிரிவை ஒய் ப்ளஸ் அல்லது இசட் பிரிவுக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வருகிறது. நாலாம் தேதி வந்த மாலை முரசு இதழில் உடனே பரிந்துரை. பரிந்துரையில் பார்த்தீங்கன்னா, கரூர் கூட்டத்தில் செருப்பு வீச்சு எதிரொலி, விஜய்க்கு பாதுகாப்பை அதிகரிக்க முடிவு. யார் சிஆர்பிஎஃப் பரிந்துரைத்ததாக செய்தி வருகிறது. இது உண்மையா பொய்யான்னு தெரியல, சிஆர்பிஎஃப் பரி செய்தி வந்திருக்கு. சரி, பதினொன்றாவது காரணம், நான்காம் தேதி உத்தரகாண்ட் நடக்கிற பேஸ்கெட் பால் அசோசியேஷன் நிகழ்ச்சிக்கு ஒன்றாம் தேதியே போகிறார் தவெக கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் aadhavarjun. மூன்று நாட்களுக்கு முன்பாகவே சென்று டெல்லியில் முகாமிடுகிறார். அவர் யாரை பார்த்தார், எதற்கு பார்த்தார் தெரியல. நான் பன்னெண்டாவது ஒரு ரீசன், முக்கியமான ரீசன் சொல்கிறேன். முதல்ல சொன்னதுதான், எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜயால் அறிவிக்கப்பட்ட கட்சி பாஜக, அரசியல் எதிரி திமுக. அரசியல் எதிரி கூட வந்து நீங்கள் ஒரு கட்டத்தில் உங்களுடைய இயக்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம், நீங்கள் கூட்டணிக்கு போகலாம். கொள்கை எதிரி என்றால் கடைசி வரை கொள்கை பேசும். அந்த கொள்கை எதிரி வந்து சமரசமே கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல போகிறோம், நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம், ஒரு கட்டத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கொள்கை வந்து முரண்பாடு. உங்கள் நீங்கள் போகிற திசை வேறு, நான் போகிற திசை வேறு. உங்கள் திசையில் என்னால் பயணிக்கவே முடியாது. அப்போ அந்த கொள்கை எதிரி என்று சொல்கிற பாஜக இப்படி ஒரு சம்பவத்துக்கு நான் சொன்ன பன்னெண்டு காரணங்கள், பதினோரு காரணங்கள் வந்து ஓடி வந்து நிற்கின்றன, உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகின்றன. பதினோரு காரணம் உங்களை ஆதரிக்கிற தோற்றத்தை ஏற்படுத்துகிறதா இல்லையா? பன்னெண்டாவது காரணம் தான் கொள்கை எதிரி. கொள்கை எதிரின்னு சொன்ன கட்சிக்கு இப்படி ஒரு நெருக்கடி வந்தால் மத்திய ஆளுங்கட்சி என்ன பண்ணும்? போட்டு அடி பின்னி எடுக்கும். அதாவது வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலெல்லாம் உங்களை நெருக்கடியில் அழுத்தி உங்களை விமர்சனம் செய்யும். நீங்களாம் கட்சி ஆரம்பிக்க லாய்க்கலன்னு சொல்லிப்பீங்க, எல்லாம் பேசுகிற மாதிரி பேசும். ஆனால் அந்த கட்சி உங்களை வந்து அப்படியே வந்து அரவணைக்க பார்க்கிறது.
Annamali வந்து நேற்று பேசும்போது தமிழக வெற்றி கழகம் இந்த கோர்ட்டு தீர்ப்பு குறித்து கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஏங்க அந்த கட்சி தலைவர்கிட்டயோ அந்த கட்சி சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் கேளுங்க, சும்மா நொச்சு நொச்சுன்னு எங்ககிட்டே வந்து கேட்டிருக்கீங்க, நாங்கள் என்ன tvk மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டா நாங்கள் அப்படின்றாரு. ஏன் இவ்வளோ திடீர்னு ஒரு பாய்ச்சல்? தமிழக வெற்றி கழகத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய அளவுக்கு பாஜக வந்துருச்சுன்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு Annamali நினச்சிட்டாரா?
அது பதிமூணாவது காரணமோடு வச்சுக்கலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து vijay சம்பந்தமான கேள்விகளை Annamalaiயிடம் தொடுத்த போது அவருக்கு ஏற்பட்ட ஒரு எரிச்சல் காரணமாக சொல்லியிருக்கலாம். நான் சொல்கிறேன், இவ்வளவு காரணங்கள் இருக்கும்போது
இப்போ இவ்வளோ காரணங்கள் இருக்குது, நியூஸ் எயிட்டின் இப்படி போச்சு, layolamani மறுத்தார். ஆனால் சோசியல் மீடியாவில் உடனே ட்ரெண்ட் ஆகுறது இப்போ என்னன்னா, aadhavarjuna பொதுக்கூட்டத்தில் பேசின அந்த வீடியோ தான் வைரல் ஆகிட்டு இருக்குது. என்னன்னா, குரான் மீது சத்தியமாக சொல்கிறோம், ஒரு காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம்னு அவர் பேசுனது போயிட்டு இருக்குது. ஏன் இப்போ திடீர்னு அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது?
இல்லை இல்லை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை ஒரு வலியுறுத்தும் விதமாக எடுத்து போடலாம். குரான் மீது சத்தியம் வைக்கலாம், பைபிள் மீது சத்தியம் வைக்கலாம், பகவத்கீதை மீது நீங்கள் சத்தியம் வைக்கலாம். இதெல்லாம் வந்து எப்போ முடிவு பண்ணணும்? கூட்டணி வைக்கலைன்னா விட்டுருவாங்க, கூட்டணி வைத்தால் அதெல்லாம் எடுத்து போடுவாங்க, திரும்ப எடுத்து போடுவாங்க. அது இப்போ வந்தது மட்டுமல்ல, ஒருவேளை நம்ம ஏற்கனவே ஏற்கனவே சேனலில் சொன்ன மாதிரி கொள்கை எதிரிலாம் கிடையாதுங்க எங்களுக்கு. திமுக வீழ்த்துவதுதான் எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு vijay ஒரு முடிவு செய்து அதிமுக பாஜக கூட்டணி ஆதரிக்க போகிறேன், எனக்கு வந்து முதலமைச்சர் பதவி தேவையில்லை, எனக்கு பாஜக கொள்கை எதிரின்னு சொன்னதெல்லாம் நான் ஓரம் கட்டிடுறேன், எனக்கு திமுக வீழ்த்துவதுதான் என் ஒரே கொள்கை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆதரிக்க போகிறேன்னு அறிவிச்சார்னு வச்சுங்க. அப்போ குரான் மீது சத்தியத்தை என்ன பண்ணுறது? பைபிள் மீது சத்தியம் வச்சா என்ன பண்ணுறது? பகவத்கீதை மீது சத்தியம் வச்சா என்ன பண்ணுறது? இதெல்லாம் விட்டுருங்க. vijay என்ன முடிவெடுக்க போகிறார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் பாஜக ஏதோ ஒரு ஆதரவுக்கரம் நீட்டி இருப்பது எல்லோருக்கும் தெரிகிறது. ஏதோ ஒரு வகையில் அங்கே டெல்லியில் பேசினாங்களா, amitshaவை aadhavarjun பார்த்தாரா, amitsha வந்து டெல்லியில் இருக்கிறாருன்னு கூட தெரியாது. பீகார் எலெக்ஷனில் பிஸியாக இருக்கலாம், நட்டா எங்கே இருக்காருன்னு தெரியாது. யாரும் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ ஏழியராக நாற்பது தொகுதி தரோம், நாற்பத்தி ரெண்டு தொகுதி தரோம்னு யாரும் கூட்டணி பேசுகிற மாதிரி நமக்கும் தெரியல.
ஆனால் ஒரு நேஷனல் சேனல் நியூஸ் எயிட்டீன் ஆங்கிலத்தில் போட்டிருக்கிறார்கள், அதை தமிழில் வந்து நியூஸ் எயிட்டீன் பதிவு செய்திருக்கிறது. அவ்வளவுதான். இங்கிருந்து யாரும் பேட்டி கொடுத்த மூத்த தலைவர் ஒருவர் சொன்னதாக ஒரு செய்தி. இதுக்கு மறுப்பு தெரிவிக்க layolamaniக்கு உரிமை இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், இத்தனை காரணங்கள் அடுக்கியிருக்கல, பன்னெண்டு காரணங்களை நம்புறதா, பதிமூணாவது காரணம் layolamani சொல்றாருல இது ஃபேக், இது நம்பாதீங்கன்னு சொல்றது, இதை நம்புறதா? மக்கள் முடிவு செய்யட்டுமே.
நன்றிங்க சார்.
நன்றி.